கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமை. உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து இந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துகளையும் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். எல்ரோயி மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அப்படியாக இந்த நாளுக்குரியதான வேத வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதின இரண்டாம் நிருபத்திலே முதல் அதிகாரத்திலே இரண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவளுமாகிய அம்மாளுக்கும் அவளுடைய பிள்ளைகளுக்கும் மூப்பனாகிய நான் எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் சத்தியத்தோடும் அன்போடும் கூட உங்களோடு இருப்பதாக என்று சொல்லி யோவான் அம்மாளை வாழ்த்துகிறதை நான் பார்க்கிறோம். யோவான் மூப்பனாய் இருந்து அம்மாள் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறபடினாலே அவங்க பிள்ளைகள் நடந்து சத்தியத்திலே நடந்து கொண்ட விதத்தை கண்டு ஒரு மூப்பனாகிய யோவானே அம்மாளை வாழ்த்துவார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் எவ்வளவு அதிகமாய் வாழ்த்துவார் என்று நினைத்து பாருங்கள். அது எத்தனை மகிழ்ச்சி நமக்கு கொடுக்கிறதா இருக்கும். ஆமென். அது அதோட விடவில்லை. அதாவது பிதாவினால் நாம் பெற்ற கற்பனையின்படியே உம்முடைய பிள்ளைகளில் சிலர் சத்தியத்தில் நடக்கிறதை நான் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்பொழுதும் அம்மாளே, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்று உமக்கு புதிய கற்பனையாக எழுதாமல் ஆதி முதல் நமக்கு உண்டாயிருக்கிற கற்பனையாக எழுதி உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன். எதற்காக வேண்டிக் கொள்ளுகிறார் என்றால், நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற படி நடந்து கொள்ள வேண்டும் வேண்டிய கற்பனை இதுவே என்று சொல்லுகிறார். ஆமென். அன்பு என்பது ஆண்டவருடைய கற்பனை நடப்பதுதான் அன்புன்னு சொல்லி யோவான் அழகாய் அம்மாளுக்கு எடுத்துரைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ நம்மளுடைய தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நம்மளே அன்பு கூர்ந்தார், அவரை பகைத்தவர்களிடத்திலே எப்படி அன்பு கூர்ந்தார் என்பதை அவர் சிலுவையிலே அப்படியே நிஜமாக நிரூபித்து காண்பித்தார். ஆமென். அப்படியாக அன்பு என்பது நம்மளிடத்துல அன்பு கூறுறவங்களிடத்துல நாம் அன்பு கூறுவது அது ஆவியின் கனி அல்ல. நம்மிடத்துல அன்பு கூறாத இருக்கிறவர்களிடத்திலும் நாம் அன்பு கூறுவதுதான் ஆவியின் கனியிலே முதலாவது கனி அன்பின் கனியா இருக்கிறது. அது எப்படி நடக்கும்னா, கிறிஸ்துவின் கற்பனையின்படி நடந்தால் மாத்திரம்தான் அந்த அன்பின் கனியை கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க முடியும். ஆமென். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி அன்பின் தெய்வமா இருக்காங்க.
அப்போ அன்புள்ளவன் எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், உண்மைதான். அவர் எப்படி நம்மிடத்துல முந்தி அன்பு கூர்ந்தாரோ, நாம் அன்பு கூறாவிட்டாலும் அதை போல நாமும் இந்த உலகத்திலே காண்கிறவர்கள் நம்மிடத்துல அன்பு கூர்ந்தாலும் கூறாவிட்டாலும் அவர்களிடத்திலே தேவ அன்பை நாம் கூற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய கற்பனையாய் இருக்கிறது. இந்த கனியை கொடுக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மளை அப்படியாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அப்படியாக இதை சார்ந்த ஒரு பாடல் அன்பு கூறுவேன். அருமையான ஃபாதர் பெர்க்மன்ஸ் ஐயா அவர்கள் பாடின பாடல். அது மிகவும் நேர்த்தியான ஒரு பாடல். சிறு குழந்தைங்க கூட கிராமங்கள்ல கூட இந்த பாடல் பாடப்பட்ட பாடல். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடல் அன்பு கூறுவேன். தகப்பனுடைய பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அதை சேர்ந்து நாம் பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஏசையா ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஏசையா ஆராதனை ஆராதனை ஆராதனை, ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, எங்களை கண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. இசையா ஆராதனை, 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 ஆராதனை. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை, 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 ஆராதனை. இசையா ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். ஆமென், ஹல்லேலூயா. அன்பு கூற தேவனிடத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அன்பு கூறுவோம். அந்த அன்பு எப்படின்னா, காண்கிற மனிதனிடத்திலே நாம் அந்த அன்பை கூறும்போது காணாத தேவனிடத்திலும் நாம் அன்பு கூறுகிறவர்களா இருக்கிறோம். ஆமென். அதனாலதான் அவர் கேட்கிறார், காண்கிற உன் சகோதரிடத்திலே அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்திலே நீ எப்படி அன்பு கூறுவாய் என்று கேட்கிறார் இல்லைங்களா? அந்த கேள்விக்கு இந்த ஆண்டு நாம் பதில் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆமென். காண்கிற சகோதரர்களிடத்திலே சகோதரிகளிடத்திலே நாம் அன்பு கூறுவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய கற்பனையை நாம் கடைபிடித்து நடப்பதே அன்பு என்றது போல நாம் கடைபிடித்து நடந்து முதல் கனியாகிய அன்பின் கனியை நாம் வெளிப்படுத்துவோம். ஆண்டவர் அதில் பிரியப்படுகிறவராயிருக்கிறார். ஆமென். God bless you. Happy New Year.